வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது எதற்காக கடும் கோபத்தோடு இந்த வராகியம்மா உன்னை பார்க்க வந்தேன் என்று தெரிந்து கொள்ள ஆவலாகத்தானே என்னுடைய வார்த்தைகளை கேட்க ஓடி வந்தாய்? நான் பலமுறை சொல்லியும் கூட நீ எதையும் கண்டுகொள்ளாமல் அடுத்தவர்கள் சொல்வதையே காது கொடுத்து கேட்கக்கூடிய ஆளாக, அடுத்தவர்கள் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து உன்னையே நீ தாழ்த்தி கொண்டு மனம் வருந்தி கொண்டு உன்னையே நீ காயப்படுத்துவதை பார்த்துட்டுதான் கோபத்தோடு இந்த வராகியம்மா உன்னை தேடி வந்தேன். இப்போதாவது நான் சொல்வதை கேட்டு உன்னை உயர்ந்த ஆளாக துணையும் தைரியமும் திறமையும் உள்ள பிள்ளையாக நினைக்க பழகு. உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா நான் இருக்கிறேன். உனக்குள் நிறைய த திறமையும் தைரியமும் துணிவும் இருக்கும்போது நீ எதற்காகவும் யார் முன்னாலும் ஏன் ஒரு மாதிரி உன்னை தாழ்வாக நினைத்து கொள்கிறாய்? இந்த உலகம் நீ என்னதான் நல்ல பிள்ளையாக இருந்தாலும் உன்னை கெட்டவனாக சித்தரிக்கக்கூடிய அளவுக்கு ஆயிரம் விஷயங்களை பேசும். யார் என்ன பேசினாலும் நீ எதையும் காது கொடுத்து கேட்காதே, மனம் வருந்தாதே என நான் சொல்லிக்கொண்டே தானே இருக்கிறேன். முயற்சி செய்யாமலேயே சும்மா உட்கார்ந்து அடுத்தவர் கதையை பேசி வாழ்க்கையை பொழுதை கழித்திடலாம் என நினைக்கக்கூடிய மனிதர்கள்தான் உன்னை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவரின் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காமல் நீ முயற்சி செய்து முன்னேற என்ன செய்ய வேண்டும் என யோசி. முயற்சி செய்தவரே இந்த உலகத்தில் இதுவரைக்கும் முன்னேறி இருக்கிறார்கள். வாழ்க்கை நீ முயற்சி செய்வதை பொறுத்து உனக்கு சுலபமாக சாதகமாக மாறிவிடும் என்பதை புரிந்து கொள். அடுத்தவரின் வார்த்தைகளை காது கொடுத்து கேட்பதாலும் கவலைப்படுவதாலும் உன் வாழ்க்கை மாறப்போவதில்லை. அதற்கு பதிலாக உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததெல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும், நீ ஆசைப்படுவதெல்லாம் கிடைக்க வேண்டும் என்றால் உன்னுடைய முழு கவனமும் உன்னுடைய திறமையின் மீது இருப்பதாகவும் திறமையை சரியாக செய்து முன்னேற்றத்தை அடைவதையே லட்சியமாகவும் வைத்துக் கொள்ளும்படி பார்த்துக்கொள். உன்னை வேண்டுமென்றே தவறாக நினைக்கக்கூடிய, தப்பாகவே புரிந்து கொள்ளக்கூடிய மனிதர்களிடம் நீ யார் என்பதை நிரூபிக்க எந்த முயற்சியும் செய்யாதே. முயற்சியே செய்யாமல் நம்ம தோத்து போயிடுவோமோன்னு பயப்படுபவர்களை விட நீ முயற்சி செய்து என்னதான் ஆகுது என்று பார்க்கக்கூடிய அளவுக்கு தயாராக இரு. தோற்றாலும் பரவாயில்லை, ஜெயித்தாலும் பரவாயில்லை என நினைத்து நீ முயற்சி செய்ய ஆரம்பித்தால் கண்டிப்பாக உன் வாழ்வில் வெற்றி கிடைத்தே தீரும் என் செல்லமே. நியாயமான வழியில் வாழ்க்கையை வாழணும் என நினைக்கக்கூடிய உனக்கு கண்டிப்பாக நிம்மதியான வாழ்க்கையை நான் தருவேன். குறுக்கு வழியில் போன மனிதர்கள்தான் நிம்மதி இல்லாமல் கஷ்டப்படுவார்களே தவிர எப்போதும் உண்மையாய் நியாயமாய் நேர்மையாய் நடந்து கொள்ளக்கூடிய உனக்கு வாழ்க்கை மிக சுலபமாக அமையும்படி நான் பார்த்து கொள்கிறேன். எப்போதுமே எதற்கெடுத்தாலும் நீ தயங்கிக் கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் உனக்கென தகுதியான இடத்தை அடைய முடியாது. எதற்காகவும் தயங்காமல் துணிச்சலோடும் தைரியத்தோடும் உன் வேலைகளை செய்ய ஆரம்பி. கண்டிப்பாக உனக்கான உயர்வான தகுதியான இடத்தை உன்னால் அடைய முடியும் என் செல்லமே. எப்பொழுதும் உன்னுடைய இலக்கு என்ன என்பதில் நீ தெளிவாக கவனமாக இரு. சோதனைகளை மட்டுமே அனுபவித்த உனக்கு இப்போது வெற்றி வெகு தூரத்தில் இல்லை. நீ மனதை மட்டும் தெளிவாக வைத்து கொண்டால் கூடிய விரைவில் உன் வாழ்வில் உன்னால் வெற்றியை பெற முடியும். வெற்றி உன்வசம் உன்னை நோக்கி வருவதும் தோல்வி உன்னை விட்டு விலகி போவதும் உன் கைகளில் தான் இருக்கிறது. எப்போதுமே எந்த விஷயத்திலும் நம்பிக்கை வைத்து முயற்சி என்ற ஒன்றை விடாமல் பிடித்து கொண்டால் வாழ்க்கையில் அடுத்தடுத்து உனக்கு முன்னேற்றம் வர ஆரம்பித்துவிடும். யார் என்ன சொன்னாலும் அதை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் போகுமே தவிர எப்படி நிறைவடையதாக மாறும்? அடுத்தவர்கள் ஆயிரம் குறை சொல்லிவிட்டு நிம்மதியாக அவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போயிட்டு கொண்டிருப்பார்கள். நீ என்னவோ அவர்கள் சொன்னதையெல்லாம் ஞாபகம் வைத்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாய். யார் என்ன சொன்னாலும் அதை கடந்து மறந்து வரக்கூடிய அளவுக்கு தைரியமான துணிவுள்ள பிள்ளையாக நீ இருந்தால் உன் வாழ்க்கை நிச்சயம் நிம்மதி நிறைந்ததாக இருக்கும். எப்போதும் எந்த மனிதருக்கும் நீ துரோகம் நினைக்காதே. யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு இருக்காதே. யார் என்ன சொன்னாலும் செய்தாலும் நீ உண்மை என்ன என்பதை தெரிந்து கொண்டு தெளிவான மனநிலையோட தெளிவான சிந்தனையோடு இருக்கக்கூடிய பிள்ளையாக இரு. இந்த கலியுக காலத்தில் பொய் பேசும் மனிதர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். உண்மை பேசக்கூடிய மனிதர்களை பொய்யானவர்கள் என வெறுக்கிறார்கள். ஏனெனில் பொய்தான் உயர்ந்தது போல பொய்தான் அழகானது. இங்கு பொய் நிறைய பேரை நம்ப வைக்கிறது. ஆனால் நீ ஒருபோதும் பொய்யையும் பொய் பேசும் மனிதர்களையும் நம்பாதே என் செல்லமே. நீ கோபப்படும் போது பேசக்கூடிய வார்த்தைகள் நீ கோபப்பட்டு முடிந்த பிறகு அடுத்தவர் மனதை எந்த அளவுக்கு ரணமாய் கொள்ளும் என்பதை யோசித்து வைத்திருக்கிறாயா? எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் யார் மீதும் கோபப்பட்டு வார்த்தைகளை அள்ளி வீசிவிடாதே. ஏனெனில் நீ கோபத்தில் வீசும் வார்த்தைகள் அடுத்தவர் வாழ்நாள் முழுவதும் அவர்களை குத்தி காயப்படுத்தக்கூடிய கத்தியைப் போல அவர்கள் மனதில் சொருகியே இருக்கும் என்பதை ஞாபகம் வைத்துக்கொள். உனக்கு பிடிக்காத இடங்களிலும் உனக்கு பிடிக்காத மனிதர்களிடமும் இருந்து கொஞ்சம் விலகி இருப்பதுதானே உன் நிம்மதிக்கு நல்ல வழியாக இருக்கும்.
அடுத்தவர்களை கஷ்டப்படுத்தினால் துன்பம் வந்து சேரும். யாரையும் கஷ்டப்படுத்தாதே என உனக்கு நல்லது சொல்லக்கூடிய உன் குடும்பத்தில் உன்னை சுற்றி இருக்கும் சில உயர்ந்த மனிதர்கள், வயதானவர்கள், பெரியவர்களே கூட அடுத்தவனை கஷ்டப்படுத்துவதையே வேடிக்கையாகவும் வாடிக்கையாகவும் வைத்து கொண்டு வாழ்கிறார்கள். அப்படி பேசுகிற மனிதர்கள்தான் உனக்கு அப்படி வாழ வேண்டும் என அறிவுரை சொன்ன மனிதர்கள்தான் அடுத்தவனுக்கு கஷ்டத்தையே கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். யார் அறிவுரை சொன்னாலும் அது வாயளவில் வார்த்தைகளாக மட்டும்தான் இருக்குமே தவிர யாருமே அவர்களுடைய வாழ்க்கையில அந்த அறிவுரையை பயன்படுத்த மாட்டார்கள். நீ எப்போதும் யாருக்கும் அறிவுரை சொல்ல வேண்டாம். நீ அடுத்தவர்கள் எப்படி வாழணும் என நினைக்கிறாயோ அதை நீ வாழ்ந்துவிட்டு போ. வார்த்தைகளால் அறிவுரை சொல்லுவதை விட செயல்களால் அப்படி வாழ்ந்து காட்டுவது சரியாகவும் சிறப்பாகவும் இருக்கும். நீ நல்ல பிள்ளையாய், உண்மையானவனாய், நேர்மையானவனாய் ஜெயித்து காட்டும் போது உன்னை பார்த்து நாலு பேரும் அதே போல மாறி திருந்த ஆரம்பித்து விடுவார்கள் என் செல்லமே. இந்த உலகத்தில் அடுத்தவர்கள் மீது பழி போடுவது ரொம்ப சுலபம். ஆனால் செய்யாத தவறுக்கு யாராவது உன் மீது பழி போடும் போதுதானே அதன் வலியும் வேதனையும் எவ்வளவு கொடுமையானது என்பது உனக்கு தெரிய வரும். நீ நம்பிக்கை இழந்த போதெல்லாம், உன் வாழ்வில் நல்லது நடக்காத போதெல்லாம் நீ வாழ்ந்த வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பிப்பார். இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வாழ்க்கையை வந்துவிட்டோம், இனிமேலும் வாழ்க்கையில் தைரியத்தை இழக்கக்கூடாது, கண்டிப்பாக நம் வாழ்க்கையில் நாம் ஜெயிக்கலாம், கடந்து போய்விடலாம் என நம்பிக்கை வைக்க பழகு. நிச்சயமாக நீ உன் வாழ்வில் முன்னேறுவாய். இந்த வராகியம்மா உனக்கு கொடுத்த வாக்கையும் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் என் செல்லமே. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது உன் வாழ்வில் நீ வெற்றி பெறுவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கணும், நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்ற அந்த எண்ணம் தான் அவரை உழைக்கவும் முயற்சி செய்யவும் தூண்டுகிறது. நீ எப்போது எந்த நிமிடத்திலிருந்து உழைக்க ஆரம்பித்தியோ, முயற்சி செய்ய ஆரம்பித்தாயோ, அந்த நிமிடமே உன் வாழ்க்கையில் வெற்றி உறுதியாகிவிட்டது. கூடிய சீக்கிரம் உன் வாழ்வில் நீ நல்ல நிலைமையில உயர்ந்து நல்ல வாழ்க்கையை வாழும்படி நான் செய்வேன். உனக்கான வாய்ப்பு வரும் வரை கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. கூடிய விரைவில் உன் வாழ்க்கையை உயர்த்தி உன்னை நல்ல நிலைமையில உயர வைத்து உன் வாழ்க்கையவே அழகானதாக இந்த வராகி அம்மா நான் ஆக்கி காட்டுவேன்.